இன்னார்க்கு இன்னார்தான் சாமி சொன்னதம்மா, கல்யாணம் வைபோகம் தன்னாலாகும் அம்மா, இனி உன்னை விட்டு நான் வாழ ஆகாதம்மா.
தம்பி என்னடா சொல்லாம கொள்ளாம இப்படி பண்ணிட்டு வந்திருக்க? ஐயா உங்கள் அண்ணனுக்கு கல்யாணம் முடிவு பண்ணியிருக்கு, இந்த நேரத்தில் நீ இப்படி பண்ணினா என்னையா நினைப்பாங்க பொண்ணு வீட்டில்? அம்மா உங்ககிட்ட அப்படியே ஐயா பழகுறேன், எவ்வளோ நார்மலாக ஃப்ரெண்டு மாதிரி பழகிட்டு இருக்க, என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்க கூடாதா? இப்படி மறைச்சிட்டியடா.
மா, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. உங்கள்கிட்ட சொல்லணும்னு ஆசை தான். ஆனால் சொல்லி தேவையில்லாமல் அவளையும் கஷ்டப்படுத்த வேணான்னு தான். இதில் அவள் தப்பு எதுவுமே இல்லை. தாலி கட்டுற ஒரு செகண்டுக்கு முன்னாடி வரைக்கும் அவகிட்ட அவளை நான் பிடிச்சிருக்குன்னு கூட சொல்லலை. பிடிச்சிருக்குன்னு சொன்னேன், உடனே தாலி கட்டிட்டேன். அவளையே அறியாமல் நடந்த விஷயம் தான் இது. நீங்கள் யாரும் அவன் மேலே கூட கோவப்பட்டுற வேணாம்.
தம்பி நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான். நீ லவ் பண்ணுறேன்னு சொன்னால் நாங்கள் ஒத்துக்காமல் போக போகிறது கிடையாது. இப்போ உங்கள் அண்ணன் கல்யாணத்தையும் நாங்கள் ஒத்துக்காமல் போயில்ல. நீ சொன்னால் நாங்கள் பண்ணதானடா போகிறோம். ஆனால் அவசரப்பட்டு ஏன் இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்தன்றது தான் எங்களோட கேள்வி.
மா, அது வந்து
என்னடா தம்பி மென்னு முழுங்கிட்டு இருக்க? ஒரே மேடையில் ஒரே டைமில் உன் கல்யாணத்தையும் உங்கள் அண்ணன் கல்யாணத்தையும் வச்சிருப்போம். அதில் என்ன பிரச்சனை வந்திருக்க போது? உனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி தான் நாங்கள் கல்யாணம் பண்ணி தானடா வைக்க போகிறோம்.
மா, நீங்கள் நினைக்கிற மாதிரி வைக்கலாம். ஆனால் என் இசையை நான் எல்லாரும் முன்னாடியும் விட்டு கொடுக்க விரும்பல.
என்னடா சொல்கிற? என்ன விட்டு கொடுத்துட போகிறோம்? வசதி குறைவா இருக்காளா, இல்லை வேறு ஏதாவது பிரச்சனையா? என்ன விட்டு கொடுத்துட போகிறோம்? எங்கள் மருமகளுக்கு நாங்கள் என்ன குறை வச்சிட போகிறோம்? அப்படி எங்கள் மேலே நம்பிக்கை எல்லாமே இப்படி அவசர அவசரமாக கல்யாணத்தை பண்ணிட்டு வந்து நிற்கிற?
மா, உங்கள் மேலே நம்பிக்கை இல்லாமல் நான் கல்யாணம் பண்ணிட்டு வரல. இப்போ அண்ணனுக்கு பார்த்துருக்கீங்கல்ல பொண்ணு, இப்போ அவங்க வீட்டில் முறையாக எல்லாம் கல்யாணம் பண்ணுறீங்க, எல்லாரையும் கூப்பிடுறீங்க, வந்து நிற்கிறாங்க, செய்கிறாங்க. அப்படி இருக்கும்போது எனக்கும் நாளைக்கு கல்யாணம் பண்ணணும், எல்லா முறையும் செய்யணும் அப்படின்னு நினைப்பீங்க. அப்போ பொண்ணோட அப்பா அம்மா எல்லாரும் வந்து நிற்கணும், முறைப்படி கல்யாணம் பண்ணணும்னு நினைப்பீங்க. அப்போ ஒரு ஒரு விஷயத்துக்கும் அப்பா அம்மா எங்க, அண்ணன் தம்பி எங்கன்னு கூப்பிடும்போதெல்லாம் என் இசைக்கு கஷ்டமாக இருக்கும்லம்மா.
நம்மளுக்கு கஷ்டமாக இருக்குமா? இதில் என்னடா கஷ்டம் இருக்க போது? முறை செய்யணும்னா எல்லாரையும் கூட்டு தானே ஆகணும், எல்லாரும் வந்து நின்று செய்ய தானே போகிறாங்க. இப்போ அதில் என்னடா உனக்கு பிரச்சனை?
அதில் தாம்மா பிரச்சனை. நீங்கள் நினைக்கிற மாதிரி அவளுக்கு யாரும் கிடையாது.
என்ன தம்பி சொல்கிற?
அவளுக்கு யாரும் கிடையாதும்மா. அவள் வளர்ந்தது ஃபுல்லாகவே அனாதை ஆசிரமத்தில் தான்.
என்னடா தம்பி, சரி அப்படியே இருந்தாலும் நம்ம விட்டு கொடுத்துட போகிறோமாடா? உனக்கு பிடிச்சிருக்குன்ற பட்சத்தில் கல்யாணம் பண்ணி தானே வைக்க போகிறோம். நம்ம அனாதன்னு தெரிஞ்சும் இவங்க குடும்பத்தில் நம்மளை பற்றியே தான் கவலைப்படுறாங்க. எவ்வளோ நல்ல குடும்பமாக இருக்காங்க. அவங்களுக்கு தேவையில்லாமல் கெட்ட பேர் ஆக்குற மாதிரி இவர் கல்யாணம் பண்ணிட்டாரு.
அம்மா, நம்ம எல்லாம் பண்ண தான் போகிறோம். ஒரு கூட்டத்தில் அவங்க அப்பா அம்மா கூப்பிடுன்றப்ப இவங்க அப்பா அம்மாவை கூப்பிட சொன்னால் அன்னைக்கு அப்பா அம்மா இருக்காங்க, இவளுக்கு இருக்காங்களா? அந்த இடத்துல இவ மனசு எவ்வளோ கஷ்டப்படும். கல்யாணன்றது சந்தோஷமாக பண்ணுறதுமா, எல்லாரையும் சங்கடப்படுத்தி பண்ணுறது கிடையாது. அப்படி அவள் மனசை கஷ்டப்படுத்தி தான் ஒரு கல்யாணம் எனக்கு நடக்கணும்னு இருந்தால் அப்படிப்பட்ட கல்யாணம் எனக்கு தேவையில்லைன்னு தான் நானே பண்ணிட்டேன். என்ன உங்ககிட்ட சொல்லாமல் பண்ணிட்டேன், அதுதான் நான் பண்ண தப்பு.
ஆனால் தம்பி இல்லைடா, இருந்தாலும் உனக்கு கல்யாணம் பண்ணி பார்க்கணுன்னு எங்களுக்கும் ஆசை இருக்குல்ல.
ஆசை இருக்கும் தாம்மா, நான் தப்புன்னு சொல்லலை. அண்ணனுக்கு கல்யாணத்தை பண்ணி பாருங்க, அவ்வளோதான். மற்றபடி உங்ககிட்ட வேறு என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. இவ நிலமைய சொன்னால் நீங்கள் ஏற்றுப்பீங்கன்றதெல்லாம் எனக்கு தெரியும். ஆனால் எனக்கு இவளை எல்லாரும் முன்னாடியும் அசிங்கப்படுத்துறதுக்கோ கஷ்டப்படுத்துறதுக்கோ விருப்பம் கிடையாது.
என்னங்க அவன் ஏதோ சொல்லிக்கிட்டே இருக்கான், நீங்கள் ஒன்றுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க.
என்ன என்ன பண்ண சொல்ற? அவன் அவன் முடிவை தேடிட்டு வந்திருக்கான். ஆனா
என்னங்க அவன் முடிவை தேடிட்டு வந்துட்டான்னு அசால்ட்டாக சொல்கிறீங்க? இப்போ என்ன பண்ணுறது?
என்ன பண்றதுன்னு என்ன கேட்டா ஆர்த்தி எடுத்து மருமகளை உள்ளதான் கூப்பிடணும்.
என்னங்க சொல்கிறீங்க?
அங்க அவன் தாலி கட்டினோடனே விக்ரம் எனக்கு ஃபோன் போட்டு இந்த மாதிரி சொல்லிட்டான், அஜய் வீட்டுக்கு வரான்பா, இந்த மாதிரி கல்யாணம் பண்ணிட்டான் அப்படின்னு.
என்னங்க சொல்கிறீங்க? எங்கள் யார்கிட்டயும் நீங்கள் சொல்லவே இல்லை. அதானே இங்கே தானே தம்பி இருந்தோம், எங்ககிட்ட நீ சொல்லவே இல்லை.
அவன் வரட்டும், வந்து நீங்க பார்க்கட்டும் தான். மா எனக்கும் கோவம் வந்துச்சு தான். ஆனா அவன் சைடு இருக்கிற நியாயம் கரெக்டு தானம்மா. 4 பேர் முன்னாடி அந்த பிள்ளையை எல்லாத்துக்கும் கஷ்டப்படுத்துறதை விட என் பிள்ளைக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு 4 பேர் முன்னாடி சொல்றது ஒன்றும் நம்மளுக்கு பெரிய விஷயமா தெரியாது.
இருந்தாலும் வீட்டுக்கு வர்றவங்க கேட்பாங்கல்லங்க, பெரியவனுக்கு கல்யாணம் பண்ணாமல் சின்னவங்களுக்கு கல்யாணம் பண்ணிட்டேன்னு.
கேட்பாங்க தான். அந்த 4 பேருக்காக நம்ம வாழல இல்லம்மா. அந்த 4 பேரும் எப்பயுமே நம்ம கூட வரப்போறது கிடையாது. நம்ம பிள்ளைங்க சந்தோஷம் தான் நம்மளுக்கு முக்கியம்.
பா ரொம்ப தேங்க்ஸ்ப்பா. நான் நினைக்கவே இல்லை நீங்கள் இந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்கன்னு.
ஆமா, என் பேத்தி எங்க?
என்ன சொல்கிறாங்க இவரு? பேத்தியா?
பா.
உங்களுக்கு கல்யாணம் ஆனதை மட்டும்தான் விக்ரம் இன்னைக்கு ஃபோன் போட்டு சொன்னான். ஆனா நீ இப்படி ஒரு பொண்ணை காதலிக்கிறதாவும் அந்த பொண்ணு ஒரு குழந்தையை தத்தெடுத்து வளர்க்குறதாவும் இந்த பொண்ணை பத்தின எல்லா ஸ்டோரியும் என்கிட்ட அவன் சொல்லிட்டான். அப்பவே நான் சொல்லிட்டேன், இந்த பொண்ணு தான் நம்ம வீட்டு மருமகன்னு.
என்னங்க சொல்கிறீங்க? ஏது எதை சொல்கிறீங்க? குழந்தையா?
ஆமா, நீ பெருமைப்பட வேண்டிய விஷயம்தான். உன் மருமக இருக்காளே சின்ன பொண்ணு கிடையாது. அவ அனாதையா வளர்ந்தான்றதுக்காக நம்மள மாதிரியே இருக்கிற ஒரு குழந்தைய தத்தெடுத்து நம்ம தாயும் தகப்பனுமா இருந்து வளர்க்கணும்னு முடிவு பண்ணியிருக்கா தெரியுமா?
இந்த காலத்தில் இப்படி ஒரு பிள்ளையா?
ஆமாம்மா, அதனால அவ வளர்ந்த ஆசிரமத்துல இருக்கிற ஒரு குழந்தைய அவ தத்தெடுத்து வளர்த்துக்கிட்டு இருக்கா. அது மட்டும் இல்லை, இது வரைக்கும் அவ சம்பாதிக்கிற எல்லா காசையுமே அந்த ஆசிரமத்துக்கு தான் கொடுத்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கா.
மா, ரொம்ப பெரிய விஷயம் தெரியுமா? இதெல்லாம் கேட்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அது மட்டும் இல்லை, இப்படி ஒரு பொண்ணை என் பையன் தேர்ந்தெடுத்திருக்கான்ற போது எங்களுக்கு இன்னுமே பெருமையாக இருக்குது. மா, உங்களுக்கு இதெல்லாம் தப்பாக தெரியலையா? ஒன்றுமே இல்லாதவனா ஒரு அனாதை உங்கள் வீட்டுக்கு மருமகளாக வர்றதுக்கு தகுதி எனக்கு இருக்கா?
உனக்கு எல்லா தகுதியும் இருக்குமா எங்க வீட்டுக்கு மருமகளா வர்றதுக்கு? எங்க பிள்ளைங்க 2 பேரையுமே அவனுங்க முடிவெடுக்கிற அளவுக்கு சுதந்திரத்தை கொடுத்து தான் நாங்கள் வளர்த்து வச்சிருக்கோம். அவனுங்க என்ன முடிவு எடுத்தாலும் சரியா இருக்கும்னு நாங்கள் நம்புறோம். அதுலயும் எங்க புள்ள இப்படி ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கான்ற போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு. நீ அதுக்கு மேல அவனுக்கு ஒரு படி மேல இவ்வளோ பெரிய காரியம் பண்ணணும்னு நினைச்சிருக்க பத்தியா? அது நினைச்சா எங்களுக்கு பெருமையா இருக்குமா. உன்னையும் அந்த குழந்தையும் ஏத்துக்க நாங்க தயாரா இருக்கோம். இதுக்கு மேல உனக்கு என்ன?
ஆமாம், என் வீட்டுக்காரர் சொல்கிற மாதிரி எங்கே என் பேத்தி? மா, நான் நினச்சி கூட பார்க்கல, இந்த அனாதைக்கு இப்படி ஒரு வாழ்க்கையும் அவ கூட இருக்கிற ஒரு குழந்தைக்கு இப்படி ஒரு தாத்தா பாட்டியும் கிடைப்பாங்கன்னு.
ஏய் இசை, ஏன் அழுகுற?
இல்லை, நீங்கள் பண்ணது சாதாரண விஷயம் இல்லை. நீங்கள் பண்ணதுக்கே உங்கள் வீட்டில் என்னை ஏற்றுப்பாங்களா என்னன்னு தெரியாமல் வந்தேன். ஆனால் உங்கள் குடும்பத்தில் எல்லாரும் ஒரு படி மேலே நந்துவையும் ஏற்றுக்க இவ்வளோ தயாராக இருக்காங்க. நான் இப்படிப்பட்டவங்கள வாழ்க்கையில் பார்த்ததே கிடையாது.
அழாதம்மா, ஏன் அழற? எல்லாம் நல்லதுக்கு தான். கடவுள் யாருக்கும் யாரு கூடயும் அவ்வளோ சீக்கிரம் முடிச்சு போட்டுற மாட்டாரு. அப்படி முடிச்சு போடுறாரு அப்படின்னா அது வந்து கரெக்டாக தான் இருக்கும்.
அழுவாதம்மா, கண்ணத்தோட முதல்ல.
அழாத இசை, எனக்கு கஷ்டமாக இருக்குது.
என் வாழ்க்கை முழுக்க நன்றி சொன்னாலும் எனக்கு இந்த கடனை எப்படி அடைக்கிறதுன்னு தெரியல. நான் உங்களுக்கு ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன்.
என்னம்மா இப்படி பெரிய வார்த்தைலாம் பேசிக்கிட்டு இருக்க? நாங்க தான் சொல்றோமே எங்களுக்கு மனப்பூர்வமான சம்மதம்னு. அதுவும் என் புள்ள உன்னை கஷ்டப்படுத்தக்கூடாது நாலு பேர் முன்னாடி தாலி கட்டிட்டேன்னு சொல்றான். அவன் சொல்ற ரீசனும் கரெக்டு தானே. உன்னை யார் முன்னாடியும் கஷ்டப்படுத்தி அப்படி ஒரு கல்யாணம் பண்ண தேவையில்ல. எங்க ஆசைக்கு ஒரு புள்ள கல்யாணத்தை தான் பார்க்க போறோம்ல. எங்களுக்கு அமைய போற ரெண்டு மருமகளையுமே நாங்க மகளா தான் நினைச்சுக்கிட்டு இருக்கோம்.
ஆமாம்மா, என் வீட்டுக்கு இரண்டு பொண்ணுங்க வராங்கன்னு தான் நான் நினச்சிட்டு இருக்கேனே தவிர மருமக வராளுங்கன்னு நாங்கள் நினச்சிட்டு இல்லை. அதனால எந்த கவலையும் இல்லாமல் நீ சந்தோஷமா இருக்கலாம். நல்லா இருக்கணுமா நீங்கள் ரெண்டு பேரும். எங்கள் பேரனுங்க ரெண்டு பேருமே முடிவெடுத்தானுங்கன்னா சரியாக தான் இருக்கும். அவனுங்க தான் அப்படி, என் பையனும் அப்படி தான், எல்லாருக்கும் உதவி பண்ணணும், எல்லாருக்கும் நல்லது பண்ணணும்னு நினைப்பாங்க. அப்படிப்பட்ட குடும்பத்துக்கு நீ இப்படிப்பட்ட மருமகளாக வந்திருக்க, எனக்கு சந்தோஷம்தான். அழுதுகிட்டே இருந்தா எப்படி? எங்கள் பேத்தி எங்கன்னு கேட்டோம், இன்னும் சொல்லவே இல்லை.
உங்கள் பேத்தி இங்கே இருக்கா.
அடடே, எங்கள் லட்டு குட்டி இங்கே இருக்காளா?
பாட்டி.
அச்சச்சோ, பாட்டியை தெரியுமா உங்களுக்கு?
தெரியும். அப்பா சொன்னுச்சு.
அப்பா சொன்னாங்களா?
அப்ப நான் யாரு? வாரா, என் பேத்தி எல்லாரையும் தெரிஞ்சு வச்சிருக்கா. நாங்க தான் பேத்தியை தெரிஞ்சுக்க இவ்வளவு நாள் ஆயிடுச்சு.
இசை, நீ ஒரு ஆண் குழந்தையை தத்தெடுத்திருந்தா கூட நாங்கள் உன்னை நினச்சி பெருமைப்பட்டிருக்க மாட்டோமா? எப்போ நீ ஒரு பெண் குழந்தையை தத்தெடுத்து அவளுக்கு ஒரு வாழ்க்கையை கொடுக்கணும்னு நினச்ச பத்தியா, அங்கதாம்மா எங்கள் மருமகளாக நீ உயர்ந்து நிற்கிற. கண்டிப்பாக அந்த குழந்தைக்கு எந்த பாகுபாடும் வராமல் எங்கள் பேத்தியா அவள் கண்டிப்பாக வளருவா. நீ எங்கள் பொண்ணாக இருப்ப, சரியா? எங்கள் அஜய் ஒன்று நல்லா பார்த்துப்பான். நம்பிக்கையோட இந்த வீட்டுக்குள்ளே வரலாம். அம்மா, நான் உங்கள் எல்லாருக்கும் கடமைப்பட்டவளாக இருக்கணும்னு நினைக்கிறேன். உங்களெல்லாம் எப்படி சமாதானப்படுத்துறதுன்னு தெரியாமல் நானே ரொம்ப பயந்து போய் வந்தேன். ஆனால் நீங்கள் எல்லாரும் எனக்கு சமாதானம் சொல்லிட்டு இருக்கீங்க. என் நந்துக்கு இப்படி ஒரு வாழ்க்கை அமையும்னு நான் நினச்சி கூட பார்க்கல. என்ன இப்படி ஒரு வாழ்க்கை அப்படி ஒரு வாழ்க்கைன்னு கடவுள் எல்லாருக்கும் எல்லாத்தையும் அளந்துதாம்மா வச்சிருப்பாரு. யாரை எங்கே சேர்க்கணுமோ அங்கே சேர்த்துருவாரு. சரியா? நீ கவலைப்படாத. ரொம்ப நன்றிம்மா. அம்மான்னு கூட்ட பத்தியா இந்த வார்த்தை கோணாம கடைசி வரைக்கும் கூப்பிடு. நீ அத்தன் கூப்பிட்டா கூட எனக்கு சந்தோஷம் இருக்காது. சரிங்கம்மா. வாங்க வாங்க, பாட்டிக்கிட்ட வாங்க. என் தங்க பிள்ளை, இனிமேல் பாட்டி உங்களை பார்த்துக்கிறேன்.
அவ தாத்தா கிட்ட தான் இருப்பா பாரு.
சொல்லுங்க, தாத்தாட்ட இருப்பீங்களா பாட்டிக்கிட்ட இருப்பீங்களா?
ரெண்டு பேருமே பிடிக்கும்.
அவ கொல்லு பாட்டிக்கிட்ட தான் இருப்பா. பாரு, அதுக்குள்ளே நந்து குட்டிக்கு போட்டி வந்துருச்சு எல்லாருக்கிட்டேருந்தும்.
அம்மா, அவங்களுக்கு ஆர்த்தி எடுக்கிறது.
ம், எடுத்துடலாம் தம்பி. உங்களுக்கு எப்படி நன்றி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. இப்படிப்பட்ட வாழ்க்கை இந்த அனாதைக்கு ரொம்ப அதிகம்.
சரி, தயவு செஞ்சு இந்த மாதிரி இன்னொரு வாட்டி வார்த்தை சொன்னேன்னு வச்சுக்கோயேன், ஆரஞ்சு சொல்லிட்டேன். இந்த வார்த்தையை கேட்கறதுக்கு தான் உன்னை கல்யாணம் பண்ணனா, இந்த வார்த்தையும் உன் வாயிலேருந்து வரக்கூடாதுன்றதுக்காக கல்யாணம் பண்ணியிருக்கேன். அதை ஃபர்ஸ்ட் ஞாபகம் வச்சுக்கோன்னு.
ரொம்ப thanks.
தேங்க்ஸா? ஏய், நீ திட்டியே பார்த்துட்டேன்டி, திடீர்னு அழுகாதன்னு மனசு கேட்க மாட்டுது.
ம், நான் அழ மாட்டேன்.
அழமாட்டேன் அழமாட்டேன்னு குடம் குடமா தண்ணி போயிட்டு இருக்கு. எங்கள் அம்மா காலையில வீடு தொடச்சிட்டாங்க, அதனால நீ ஒன்றும் தண்ணி ஊற்றி விட வேணாம்.
என்ன திமிரா?
ம், கொழுப்பு மூஞ்ச பற்றியே நல்லா எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுட்டே இருந்துட்டு திடீர்னு அழுகுறாளாம்.
வாயை மூடுங்க.
பாரா வாய் பேசுறத, இந்த வாய் தாண்டி உனக்கு.
என் பர்மிஷன் இல்லாமல் தாலி கட்டிட்டீங்களே, இருக்கு உங்களுக்கு. என்கிட்ட மாட்டிக்கிட்டு அனுபவிக்க போறீங்க.
இதோ ஆரம்பிச்சிட்டாலே சண்டையை. ஷோபா, ஆஃபீஸ்லேயே தாங்க முடியாது. இனிமேல் முழு நேரம் இவ கூட எப்படி தான் போக போகுது. கடவுளே காப்பாத்துப்பா.
ஓ, இவ கூட எப்படி வாழறதுன்னு ஃபீல் பண்ணுறீங்க. அப்புறம் எதுக்கு தாலி கட்டினீங்களா?
அது சும்மா.
சும்மாவா?
ஆமாம், சும்மா ஒரு தாலிக்கை இருந்துச்சு, யார் கழுத்தில் கட்டலாம்னு யோசிச்சுட்டே இருந்தேன். அப்போ தான் நீ பக்கத்தில் இருந்தியா, சரி போனால் போதும் இந்த பிள்ளை கழுத்துல கட்டுவோமேன்னு கட்டிட்டேன்.
இங்கே பாருங்க, டென்ஷன் ஆனு வைங்களேன்.
என்ன பண்ணுவேன்? என்னடி பண்ணுவேன்?
என்கிட்ட பேசாதீங்க.
பேசாமல் எங்கே போகிற சொல்லு? ஆஃபீஸ் இது முடிஞ்சோடனே ஹாஸ்டலுக்கு கிளம்பி போகிறதுக்கு இனிமேல் என் கூட தான் குப்பை கொட்டி ஆகணும், வேறு வழி இல்லையே.
இப்போ எனக்கு எல்லாரும் வந்துட்டாங்க, அம்மா அப்பா எல்லாரும் இருக்காங்க. நான் எல்லாருக்கிட்டையும் சொல்லுவேனே, எல்லாரும் சப்போர்ட்டும் எனக்கு தான்.
ஓ மேடம், அப்படிலாம் மிரட்ட ஆரம்பிச்சிட்டிங்களோ? அது சரி அது சரி.
ஆமாம், எனக்கு ஃபேமிலி கிடச்சிருச்சுல.
உன் வாயை பற்றி யாருக்கும் தெரியலடி, நீ ஏதோ அடக்கமான பொண்ணுன்னு நினச்சிட்டு இருக்காங்க.
நான் அடக்கமான பொண்ணு தான், அதில் உங்களுக்கு என்ன டவுட்டு?
இந்த வாய் சைஸை கொஞ்சம் மாத்துன பார்த்தாலே தெரியுது பத்திரகாளின்னு. போதும் போதும், ரொம்ப வாய் கோணிக்க போது, ஆஃப் பண்ணு இந்த வாயை. ஆ சீக்கிரமா ஆர்த்தி எடுத்து விட்டுருங்க, ரெண்டு சண்டை போட ஆரம்பிச்சிச்சு, அவ்வளோதான் பஞ்சாயத்து பண்ண முடியாது.
அது சரி அது சரி.
பாட்டி சுத்தேட்டா?
சுற்றியாச்சு என் தங்கத்துக்கு. எல்லாரும் வலது காலை எடுத்து வச்சு உள்ளே போங்க. வாங்கம்மா உள்ளே வாங்க. என்னால் இன்னும் நம்பவே முடியல இதெல்லாம்.
ஏன் ஏதாவது கிள்ளி விடணுமா என்ன? வலிச்சா நம்புவியா?
உண்மையில் எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப thanks எல்லாத்துக்குமே தான். என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கு, நந்துவை கூட கூப்பிட்டு வந்ததுக்கு, இவ்வளோ அன்பான ஃபேமிலியை கொடுத்ததுக்கு.
அப்புறம்
என்ன கதையாக சொல்லிக்கிட்டு இருக்கேன்? ஏங்க சீரியஸாகவே சொல்கிறேன், யாருக்கு மனசு வரும் சொல்லுங்கள்.
கொஞ்சம் நிப்பாட்றியா? இதுக்கப்புறம் இந்த தேங்க்ஸ்ன்ற வார்த்தைலாம் வாயிலேருந்தே வரக்கூடாது சொல்லிட்டேன். நீ சந்தோஷமா இருக்கணும்னு நான் நினச்சி ஒன்று ஒன்றும் பண்ணியிருக்கேன். ஆனால் நீ அதெல்லாம் என்ன கஷ்டப்படுத்தாதானே?
ம்
என்ன?
ம் கஷ்டப்படுத்த மாட்டேன்.
சரி நீ ரிஃப்ரெஷ் ஆகு. உனக்கு தேவையான திங்ஸு, நந்துக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே இந்த கபோர்டில் வாங்கி வச்சுருக்கேன்.
வாங்கி வச்சுருக்கீங்களா?
ஆமாம் எனக்கு தெரியும், நான் தான் பிளான் பண்ணி தானே எல்லாத்தையும் பண்ணிகிட்ருக்கேன். அதனால் உங்களை சடனாக வீட்டுக்கு கூப்பிட்டு வருவேன்னு எனக்கு தெரியும். அதனால் உங்களுக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே வாங்கி வச்சுருக்கேன்.
உங்கள் அப்பா அம்மா ஏற்றுப்பாங்கன்னு உங்களுக்கு அப்போவே தெரியுமா?
எனக்கு தெரியும், எங்கள் அப்பா அம்மா சின்ன வயசுலேருந்து என்ன எப்படி பார்த்தாங்க, எங்களை எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்கன்னு எல்லாமே எனக்கு தெரியும். அதனால உன்னையும் நந்துவையும் கண்டிப்பாக ஏற்றுப்பாங்கன்னு எனக்கு தெரியும். எங்கள் அண்ணன் எனக்கு முன்னாடியே வீட்டில் இந்த மாதிரிலாம் எல்லாம் பண்ணி வைப்பான்னு எனக்கு தெரியும்.
ஆனால் உங்கள் ஃபேமிலி எல்லாருமே கிரேட் இல்லை, அதனால தான் சொல்கிறேன் நான் ரொம்ப கொடுத்து வச்சுவேன் இப்படிப்பட்ட குடும்பத்தில் வாழறதுக்கு.
அச்சச்சோ, போதும் மேடம் போதும்.
இல்லை, முறைப்படி கல்யாணம் பண்ணால் கூட எல்லார் முன்னாடியும் அப்பா அம்மா எங்கே, அவங்க எங்கே, இவங்க எங்கேன்னு கேட்பாங்கன்னு சொல்லிட்டு யோசிச்சிங்க பார்த்தீங்களா என்னை பற்றி? அதுவே எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்த அளவுக்கு ஒருத்தர் யோசிக்க முடியுமா அப்படின்னு.
இசைமா, எனக்கு ஒன்று ரொம்ப பிடிக்கும். உன்னை ரொம்ப பிடிச்சதுனால தான் நான் இவ்வளோ தூரம் பண்ணிகிட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு அதை புரிஞ்சுக்கோ. எங்கே நான் லவ் சொல்லி அதுக்கப்புறம் நீ யோசிக்க ஆரம்பிச்சிருவேன் தான் உன்னை கல்யாணம் பண்ணி நான் கூப்பிட்டு வந்திருக்கேன். புரியுதா? இதுக்கப்புறம் எதுவும் யோசிக்கிறதுக்கு இல்லை. எப்படி நம்ம லைஃப்பை வாழணும்னு மட்டும் யோசி. இது வரைக்கும் நடந்தது எல்லாத்தையும் மறந்துரு. உன் லைஃப்பில் நீ கஷ்டப்பட்டது எல்லாத்தையும் மறந்துரு. இதுக்கப்புறம் உன் லைஃப்பில் சந்தோஷம் மட்டும்தான் இருக்கணும்.
ம்.
ஏய், என்னாச்சு?
இல்லை, நான் கொஞ்ச நேரம் உங்கள் நெஞ்சில் சாஞ்சிக்கிறேன்.
எவ்வளோ நேரம் வேணாலும் நீ சாஞ்சிக்கலாம், உனக்கு அந்த உரிமை எல்லாமே உண்டு.
ம். ஆனால் எனக்கு ஒரு டவுட்டு.
என்ன டவுட்டு?
நீங்கள் நந்துமாவை தான் ரொம்ப பிடிக்கும்னு சொன்னீங்க, நந்துமாவுக்கு தான் இம்பார்ட்டன்ட்னு சொன்னீங்க. நந்துமாவுக்காக தான் என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்களா?
இதோ ஆரம்பிச்சிட்டாளுங்களே அம்மா பொண்ணு சண்டையே. வெறுப்பேற்றுவோம். ஆமாம் ஆமாம், நந்துக்குட்டியை பிடிக்க போய் தான் நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். இல்லைன்னா உன்னால யாராச்சும் கல்யாணம் பண்ணிப்பாங்களா?
ம், உண்மையாவா?
உண்மையாக தான் இசை, நந்துக்குட்டிக்காக தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்.
சரி, நான் போகிறேன், நீங்கள் ரெஸ்ட் எடுங்க.
போதும், ரொம்ப கடுப்பேற்ற தேவையில்ல செல்லம். ஏய், இங்கே பாரு.
ம், நான் பார்க்க மாட்டேன்.
பாருன்னு சொன்னேன்.
ம்ஹும், நான் பார்க்க மாட்டேன்.
இங்கே பாரு. சரி, நீ பார்க்கலனாலும் பரவாயில்ல, அப்படியே கேளு.
ம்.
ஃபஸ்ட்டு எனக்கு இசையை தெரியுமா, நந்துவை தெரியுமா?
இசையை தான் தெரியும்.
இசையை தானே தெரியும். அப்போ என் இசையை பிடிக்க போய் தான் அவள் கேரக்டர் எனக்கு பிடிச்சதுனால தான் அதுக்கப்புறம் என் இசையை பற்றி நான் தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் நந்துக்குட்டி லைஃப்பில் வந்தா.
நான் அதுக்கு எதுக்கு என்ன சம்மந்தம்?
அப்படி இருக்கும்போது ஃபஸ்ட்டு எனக்கு யாரை பிடிச்சிச்சு? என் இசையை தானே பிடிச்சது மக்கு. அப்புறம் அதுக்குள்ளே அம்மா பொண்ணு சண்டை ஆரம்பிச்சிட்டிங்களா?
சும்மா தான் கேட்டேன்.
யாரோ சோகமாக இருந்த மாதிரி இருந்தது, இப்போ யாரோ சிரிக்கிற மாதிரி இருக்கு.
ம், போங்க.
பாரா.
அஜய்.
ம், பேர்லாம் சொல்லியாவது சொல்லுங்க madam.
I love you.
பா பாரா, மேடம் வாயிலேருந்து வார்த்தையை வர வைக்கிறதுக்கு இவ்வளோ தூரம் கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது. எப்போ சொன்னால் I love யூக்கு எப்போ ரிப்ளை சொல்கிறா பாத்தியா? அது சரி, இப்போ தோணிடுச்சா?
மதிப்பும் மரியாதையும் அதிகமாகவே கூடிருச்சு, அதனால் லவ் வந்துருச்சு.
ஓ அப்படி.
ம்.
I love you இசை.
காதல் மார்பில் ஆடும் மணிமாலையோடு ஓடும் காலம் என்று சுழல்கின்றதே. அன்பே நீதான் காதல் வனங்களின் விதையோ. இலக்கண கவிதை எழுதிய அழகே உருகியதே.